அப்போ என்னன்னா, நீங்கள் ஒரு ஃபேக் எலெக்ஷனை பண்ணுறதுக்கு கூட உங்களுக்கு சோல்ஜர் வேணும் இல்லையா?
ஆமாம்,
அப்போ அது அங்கே சாத்தியப்படல. நம்ம ஹரியானாவில் ஒரு ஃபேக்டர் சொல்கிறோம்ல, இவங்களுக்கு அதிகார வர்க்கம் என்பது 10 ஆண்டுகளில் இவர்களுக்கான ஆள்களை போட்டு நிரப்பி வச்சுருக்காங்க.
கரெக்டு. ம் ம்
இது அவங்களால காஷ்மீரில் செய்ய முடியாது. அதனால் அவர்களால் நிச்சயமாக ஜம்மு அண்ட் காஷ்மீரில் இப்போ மட்டும் இல்லை, எழுதி வச்சுக்கோங்க, இன்னும் 20 வருஷத்துக்கு ஜெயிக்க முடியாது. இது மிக வெளிப்படையாக தெரிஞ்ச விஷயம். இப்போ vinesh phogat எப்படி ஜெயிச்சாங்கன்ற கேள்வியை உங்களை நீங்கள் கேட்க வைப்பாங்க, ரைட்டா? அப்போ அவருடைய ஜெனுன்னஸ் எஸ்டாப்ளிஷ் ஆகுது.
சார் கை வச்சுட்டாங்கன்றீங்களா?
நிச்சயமாக ஓட்டு மிஷின் திருகல் தான் இது.
என்ன சார் சொல்றீங்க?
இது நிச்சயமாக வெளிவரும்.
ஓரமாக
வெளிவந்தால் எதை பற்றி இங்கே விசாரணை நடக்காது. பெருமளவில் விவசாய போராட்டம் கடுமையாக நடந்த மாநிலத்தில், சட்டம் ஒழுங்கு சீரழிந்து போயிருந்த மாநிலத்தில், இது வேலையற்ற இளைஞர்கள் கொந்தளிச்சு போராடின ஒரு மாநிலத்தில் முதல்வர் யோகி அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஸ்டன்னடு விக்டரி அப்படின்னு சொல்லியிருக்காரு.
யோகி ஆதிநாத்.
ஸ்டன், அதிர்ச்சியான வெற்றி அப்படின்னு அவருக்கு.
ம்
சரிங்களா? அவர் ஏன் அதிர்ச்சி ஆகுறாரு? அப்போ ஆட்சி எதிர்ப்பால இவ்வளவு தீவிரமாக இருக்கும்போது பாஜக எப்படி வெற்றி பெற்றது?
ம்
அவர்களுக்கு அவருடைய ஏற்கனவே அவருடைய ரெக்கார்டு என்ன? ஒரு நிமிஷத்தில் ஓட்டு போட்டு 79 தொகுதியில் ஜெயிச்சவங்க.
சார் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
ஹரியானா தேர்தல் எல்லோரும் எதிர்பார்த்திருந்தபடி, குறிப்பாக கருத்து கணிப்படி காங்கிரஸ் வெற்றி பெறவில்லை, வரலாற்று வெற்றியாக பாஜக தொடர்கிறது. எப்படி பார்க்குறீங்க?
நீங்கள் அந்த எல்லோரின் எதிர்பார்ப்பின் படி படி படின்னு சொன்னீங்களா?
ஆமாம், கருத்து கணிப்பு தான் வந்துருந்துச்சு.
இது ஒரு மோசடி அப்படின்னு தான் சொல்ல வேண்டியிருக்கு.
அடியா என்ன சார், காங்கிரஸ் தோத்தா மோசடி, காங்கிரஸ் ஜெயிச்சா ஜனநாயக வெற்றி, என்ன சொல்ல வர்றீங்க?
ஆமாம், இல்லை, ஒரு கள நிலவரம்னு ஒன்று இருக்குது. 2 தேர்தல் அவங்க வெற்றி பெற்றிருந்தாங்க.
ம்
மூணாவது தேர்தலுக்கு இடையில ஹரியானாவில் என்னவெல்லாம் நடந்துச்சு? கடுமையான விவசாயிகள் போராட்டம், சரிங்களா? கடுமையான வேலையின்மை அங்கே நிலவுது. விவசாயிகளுடைய பிரச்சனை நம்ம பார்த்தது, இன்னும் அது தீர்க்கப்படலை, சரிங்களா? இது இல்லாமல் இராணுவத்திற்கு ஆள் தேர்வு, அக்னிபுத்ரா திட்டம், அதுக்கு எதிரான கடுமையான போராட்டம், இது எல்லாத்தையும் நம்ம அங்கே பார்த்தோம்.
ஆமாம்.
அதே மாதிரி சட்ட ஒழுங்கு பிரச்சனை ரொம்ப மோசமாக இருந்தது. இது எல்லாத்திற்கும் மாநில அரசு தான் பொறுப்பு, சரிங்களா? ஆட்சி எதிர்ப்பு அலை வெளிப்படையாகவே இருந்ததுன்றது எல்லாருடைய கணிப்பு, சரிங்களா? இந்த லெவலில் பல ஏற்கனவே முதல்வராக இருந்தவர் ஓடிட்டார்.
ம் ம்
அடுத்தவரை தான் இப்போ வேற ஒருத்தரை தான் முதல்வர் கேண்டிடேட்டாகவே அறிவிச்சாங்க.
ம் ம் ம்
அது மட்டும் இல்லை, தேர்தலுக்கு கொஞ்சம் முன்னால் பாஜகவில் இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்கள், எம்எல்ஏக்கள் சிலர் காங்கிரஸுக்கு கட்சி தாவினாங்க, சரிங்களா?
நடந்தது.
இந்த பொட்டன்ஷியல் இருக்கு இல்லையா, இந்த நிகழ்வுகள், இதில் இருந்து தான் நீங்கள் ஒரு தேர்தலை மதிப்பிடணும்.
ஆமா.
அப்போ ஆட்சி எதிர்ப்பால இவ்வளோ தீவிரமாக இருக்கும்போது பாஜக எப்படி வெற்றி பெற்றது?
ம்.
அவர்களுக்கு அவருடைய ஏற்கனவே அவருடைய ரெக்கார்டு என்ன? ஒரு நிமிஷத்தில் ஓட்டு போட்டு 79 தொகுதியில் ஜெயித்தவங்க. ஒரு நிமிஷத்தில் விழுந்த ஓட்டில் 79 தொகுதியில் ஜெயித்தவங்க.
ம்.
உலகத்திலே இப்படி ஒன்று நடக்க முடியாது. டைம் அண்ட் ஸ்பேஸில் ஒளியை விட வேகமாக போகிற ஒருத்தரால் தான் அது இப்படி ஜெயிக்க முடியும், ரைட்டா? அப்போ இப்படி தேர்தல் தில்லுமுழுகளுக்கும் ஃப்ராடுத்தனத்துக்கும் இசி, இடி இப்படி மத்திய அமலாக்கத்துறை உள்பட எல்லா துறைகளையும் குறுக்கு வழியிலையும் திருட்டு வழியிலையும் பயன்படுத்தக்கூடிய ஒரு கட்சி அது இன்னைக்கு வெற்றி பெற்றிருக்கின்றது. ரொம்ப யதார்த்தமான விஷயம்தான். தேர்தல் கமிஷன் அவருடைய கையில் இருக்கிற வரைக்கும் இது நடக்கத்தான் செய்யும். இதை காங்கிரஸ் லீடர்ஸு அது ரொம்ப அதிர்ச்சியை வெளியிட்டிருக்கிறாங்க. காங்கிரஸ் லீடர் அதிர்ச்சியை வெளியிட்டாங்கன்றது விஷயமே இல்லை, சரிங்களா?
ம்.
இதை நீங்கள் யாருடைய வார்த்தையிலிருந்து பார்த்தோம்னா, நம்ம உத்தரப்பிரதேச மொட்டச்சாமியார் யோகி இருக்கார்ல, முதல்வர் யோகி, அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஸ்டன்னடு விக்டரி அப்படின்னு சொல்லியிருக்கார்.
ம். ஆமா. யோகி ஆதிநாத்.
ஸ்டன், அதிர்ச்சியான வெற்றி அப்படின்னு அவருக்கு, சரிங்களா?
ம்.
அவர் ஏன் அதிர்ச்சி ஆகுறாரு? Harayana வில் பாஜக ஜெயிச்சா அவர் ஏன் அதிர்ச்சி ஆகுறாரு?
ம்.
அதிர்ச்சி வருது, இதய துடிப்பே நின்றும் போல இருக்கு. அது மட்டும் இல்லை, மோடி தீவிரமான தேர்தல் பிரச்சாரத்தை அங்கே செய்யலை.
ம். ம். ம்.
ஒன்றுக்கும் இல்லாத பாராளுமன்ற தேர்தலில் 10-15 தடவை தமிழ்நாட்டுக்கு ஓடி வந்து ரோட் ஷோலாம் பண்ணி பார்த்தவர் அவர், ரைட்டா?
ம்.
தோப்பம்னு தெரிஞ்சே ரோட் ஷோ பண்ணவர். எங்கே ஜெயிக்கிற தொகுதிக்கு ஏன் போகல, ஜெயிக்கிற மாநிலத்துக்கு ஏன் போகல? இதெல்லாம் தான் நம்ம சந்தேகப்படுவதற்கான பிரைமா பேசின்னு சொல்லுவோம் இல்லையா, குற்றத்திற்கான வாய்ப்பு சூழல் அப்படின்னு.
ஆ ஆ ஆ. என்ன சொல்ல வர்றீங்க? ஓட்டு மிஷினை கை வச்சுட்டாங்கன்றீங்களா?
நிச்சயமா ஓட்டு மிஷின் திருகல் தான் இது.
என்ன சார் சொல்றீங்க?
இது நிச்சயமாக வெளிவரும்.
போறோமோ? ம்.
வெளிவந்தால் எதை பற்றி இங்கே விசாரணை நடக்காது, எதை பற்றி நீங்கள் இங்கே புகார் பண்ண முடியாது.
ம். ம்.
இதுதான் நிலவரம். இன்னொரு விஷயம் சொல்றேன். இந்த ஓட்டு இந்த ஒரு மாநிலத்தில் ஊழல் பண்ணுவதற்கு எது வாய்ப்பு அமையும்னா, ஏற்கனவே ஒரு 10 ஆண்டுகள் ஆட்சியில் இருந்தால் தான் அது ஈஸியாக எளிதாக செய்ய முடியும்.
ம். ம்.
எப்படின்னா, அதில் இருக்கக்கூடிய அந்த அதிகார வர்க்கம் இருக்காங்க இல்லையா, அதிகாரிகள், இவங்களை எல்லாரையுமே தங்களுடைய கைக்கருவிகளாக கையாட்களை நியமித்து வச்சுக்கிடுவாங்க.
ம். ம்.
ஐஏஎஸ்லேருந்து பள்ளிக்கூட தலைமை ஆசிரியர்லேருந்து எல்லா பேரும் இவங்க போஸ்டிங்காக போட்டு வச்சுருப்பாங்க.
ஓ.
இந்த 10 ஆண்டுகளில் அப்படி மாற்ற முடியும். அப்போ 10 ஆண்டுகளில் தொடர்ந்து ஆட்சியிலிருந்து இந்த வேலையை பார்த்துருக்குறாங்க. இது அல்லாத மாநிலங்களில் அவங்களால எளிதாக செய்ய முடியாது.
ம்.
இப்போ உதாரணம் ஜம்மு அண்ட் காஷ்மீர், ஜம்மு காஷ்மீர், சரிங்களா, தமிழ்நாடு, இப்படி சில நீங்கள் எங்கெங்கே உங்களுக்கு எதிரான நீங்கள் மாநில ஆட்சியில் இல்லையோ அங்கெல்லாம் இந்த தில்லுமுள்ளு செய்கிறது ஃபிசிக்கலாக கஷ்டம்.
ம். ம். ஆமா.
அதிகாரிகள் மட்டத்தில் உங்களுக்கான கையாட்கள் இல்லைன்னா வலுவாக ஜெயிப்பீங்க. குஜராத்தில் இன்னும் 30 வருஷம் கூட ஜெயிப்பாங்க. சரிங்களா? ஏன்னா எல்லா விதத்திலும் ஆளை போட்டாச்சு, எல்லா கீழே இருந்து எல்லா துறைகளிலும் நீக்கமற ஆள் போட்டாச்சு.
என்ன சொல்றீங்க? இல்லை, ஜனநாயகத்தை ஒட்டுமொத்தம் சந்தேகப்படுறது சரியா?
ஜனநாயகத்தை குழி தோண்டி புதைச்சாச்சு அப்படின்ட்டு அவர்களை எங்கெல்லாம் அவர்களுக்கான ஆட்களை போட்டு வச்சுருக்காங்களோ அங்கெல்லாம் ஜனநாயகத்தை ஒவ்வொரு கைவளமாக மண்ணள்ளி போட்டு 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 மூடிட்டே வந்திருக்காங்க அப்படின்றதுக்கு இதெல்லாம் தான் உதாரணம்.
இல்லை, இந்த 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 இப்படியான ஒரு உதாரணத்துக்கு ஒரு விளையாட்டு வீரர் vinesh phogat அப்போ அந்த விளையாட்டு வீராங்கனை சமீபத்தில் காங்கிரஸ் போய் சேர்ந்தார், அவர் வெற்றி பெற்றிருக்கிறார். இப்படி குறிப்பிட்ட ஒரு 30க்கு மேற்பட்ட வெற்றி பெற்றிருந்தாலும் கூட இந்த வெற்றி தற்காலிகமானதா இல்லை அவருக்கு வெற்றி கூட சாத்தியமில்லை? இப்போ நீங்கள் சொல்கிற பலனை பார்த்தா அவங்க தோற்றுக்கலாம்ல, கோர்ட்டு சட்டை
இல்லை, உங்களை இந்த லாஜிக்கை பேச வைக்கிறதுக்கு தான் இந்த வேலை.
என்ன சொல்கிறீங்க?
அதாவதுங்க, செய்கிறது வெளிப்படையான ஒரு விசாரணைக்கு வரக்கூடிய ஒரு மோசடி, ரைட்டா? நிச்சயமாக தெரியும், ஊடகங்கள் இதை பற்றி பேசும். உங்களை மாதிரி பத்திரிகையாளர்கள் இதை பற்றி கேள்வி கேட்பீங்க இல்லையா? இது மிக வெளிப்படையாக தெரிஞ்ச விஷயம்.
ம்
இப்போ vinesh phogat எப்படி ஜெயிச்சாங்கன்ற கேள்வியை உங்களே நீங்கள் கேட்க வைப்பாங்க, ரைட்டா? அப்போ அவருடைய ஜெனுன்னஸ் எஸ்டாப்ளிஷ் ஆகுது. இப்போ நம்ம என்ன கேட்குறோம்னா, vinesh phogat ஜெயிச்சது முக்கியமே கிடையாது.
ம் ம்
எப்படி பெருமளவில் வேலைவாய்ப்பற்ற ஒரு மாநிலத்தில், பெருமளவில் விவசாய போராட்டம் கடுமையாக நடந்த மாநிலத்தில், சட்டம் ஒழுங்கு சீரழிந்து போயிருந்த மாநிலத்தில், வேலையற்ற இளைஞர்கள் கொந்தளிச்சு போராடின ஒரு மாநிலத்தில், ஆட்சி எதிர்ப்பு அலையை பார்த்து உங்கள் கட்சிக்காரங்களே அடுத்த கட்சிக்கு தாவி ஓடிக்கொண்டிருந்த ஒரு மாநிலத்தில் எப்படி ஜெயிச்சிங்கன்றதுதான் இங்கே கேள்வி, சரிங்களா?
ம்
அதனால இது மிக முக்கியமாக மோசடியான இவிஎம் மோசடி அப்படின்றதுக்கு இதெல்லாம் ஒரு சூழ்நிலை ஆதாரங்களாக இருக்குது அப்படின்னு பார்க்குறோம்.
ம் இன்னொரு பக்கம் வந்து இது பாஜகவுக்கு கொடுத்த அங்கீகாரம், மாநில அரசு கொடுத்த அங்கீகாரம் சொல்லி பாஜக கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்களே.
ஆமாம், அவங்க கொண்டாடுவாங்கல்ல, மாநில மக்கள் கொடுத்த அங்கீகாரம், அப்புறம் மோடி சொன்ன டபுள் என்ஜின் தொழில்நுட்பம் வளர்ச்சி அப்படின்னு சொன்ன டபுள் என்ஜினில் ஜெயிச்சு நம்பிக்கை உண்டு ஜெயிச்சிருக்கிறாங்க அப்படி இப்படின்னு கதையை அள்ளி விட வேண்டியதுதான். அப்புறம் ஏன் வந்துட்டு அவ்வளோ தீவிரமாக பிரச்சாரத்துக்கு போகல அப்படின்ற கேள்வியெல்லாம் இருக்குது. ஆக அவர்கள் நிச்சயமாக கொண்டாடத்தானே செய்வாங்க.
இல்லை, நீ சொல்ல புரிஞ்சு ஒரு வயல் இன்னொன்று பார்க்கலாம்ல. இப்போ உதாரணத்துக்கு ஆம் ஆத்மி காங்கிரஸுக்கு கூட்டணி இல்லை, இது ஒரு பலவீனத்தை ஏற்படுத்தக்கூடாது ஏன் கருதக்கூடாதா என்ன?
இல்லை, இந்த பலவீனத்தை தாண்டி தான் எக்ஸிட் போல் வந்தது.
சரிங்களா?
ம்
அதாவது நீங்கள் சொல்கிற பலவீனம் காங்கிரஸ் சிந்திக்க வேண்டிய ஒரு வேலை. காங்கிரஸ் வந்துட்டு எப்படி இருக்குன்னா ஒரு கிழட்டு, ஒரு ஆரிய கிழவராக தான் இருக்குது.
ம்
ஆரிய கிழவர்னு ஏன் சொல்கிறோம்னா, பாஜகவை இன்னும் வந்துட்டு பகைமையாக அது பார்க்கல. அரசியல் பகைமையாகவோ
என்ன சார் சொல்கிறீங்க? நேருக்கு நேருக்கு எதிராக நேரு எதிராக காங்கிரஸ் ராகுல் காந்தி தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்கார்.
மக்கள் அப்படி இருந்துன்னா உங்களுக்கு களத்தில் சில காம்ப்ரமைஸோடு முழுமையாக வெற்றி பெற்றே ஆக வேண்டும்ன்ற நோக்கம் உங்கள்கிட்ட இருக்கும்.
ஆ
ஆம் ஆத்மி கேட்டது 10 தொகுதி கொடுக்கறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை?
ம் ம்
ரைட்டா? இப்போ ஆம் ஆத்மி இருந்ததுன்னா விஷயம் வேறையா மாறும்.
ம்
ஏன்னா ஒரு மக்கள் கிளர்ச்சி கொந்தளிப்பு வந்துடும். வெளிப்படையான ஒரு தேர்தல் ஹைஜாக்கப்பட்டிருக்கு அப்படின்னு எல்லா மக்கள் மனதிலும் உரைச்சிச்சுன்னு வைங்களேன், பெரிய மக்கள் கொந்தளிப்பே வர வாய்ப்பு உண்டு. அப்போ ஆம் ஆத்மி எல்லா தொகுதியும் தோத்துருக்குறாங்க. ஆனால் அவங்க ஒரு அந்த லீடிங் ஓட்டை பூரா பிரிச்சிருக்காங்க. அப்போ நீங்கள் தேர்தல்னு போகும்போது அதனுடைய யுத்தம்னு போகும்போது உங்கள் கூட்டணி பலத்தில் லேக் வச்சுக்கிற கூடாது. ஆனால் தோற்பதற்கு நம்மள்ட்ட ஒரு காரணம் கூட இருக்கக்கூடாது.
ம்.
இது எல்லா யுத்தத்துலேயும் மஸ்ட்டு. அப்போ இவங்க 10 சீட்டு ஆம் ஆத்மிக்கு ஏன் கொடுக்கக்கூடாது? இந்த பெரிய அண்ணன் தனம் இருக்கு இல்லையா காங்கிரஸுக்கு, அந்த இன்னும் சொன்னால் தாத்தா தனம் இருந்துக்கிட்டே இருக்கு அந்த காலத்துல இருந்து.
ஒருவேளை அதுதான் பாஜக சாதகமாக எடுத்துக்கொண்டு எடுத்துக்கலாமா?
இல்லை, அது ஒரு காரணி, அது ஒரு காரணி அப்படின்னு தான் எடுத்துக்க முடியும்.
ஓ
மீதி 9 காரணி என்பது அவருடைய தில்லு முள்ளு மோசடி தான்.
ம்
இது நிச்சயமாக நிச்சயமாக
தில்லுமுல் மோசடி தான் சொல்ல முடியுமா? தேர்தல் காலத்தை இந்த வெற்றியை மக்கள் எப்படித்தான் புரிஞ்சுக்கணும்?
இது இன்னும் மக்கள் வந்துட்டு கவனமாக இருக்க வேண்டிய விஷயமா இருக்குது. இந்த இவிஎம் தேர்தல் முறையை ஒழிக்கிறது அப்படின்றது தான் நமக்கு ஜனநாயகத்தை பாதுகாப்பதற்கான ஒரு வழிமுறையாக இருக்க முடியும்.
ம்
அப்போ இதுக்கு எதிரான போராட்டத்தை இது ஒன்றிய அளவில் கட்டியமைக்க வேண்டிய கடமை.
இல்லை, இப்போ இந்த பாராளுமன்ற தேர்தலே அதை எதிர்த்து பல்வேறு புத்தகங்கள், பல்வேறு ஆளுமைகள் புத்தகங்கள் போட்டிருக்காங்க. இந்த ஓட்டு மிஷினில் எவ்வளோ தில்லுமுல் நடந்திருக்கின்றது, வழக்குகள் நிலுவையில் இருக்கிறது.
இல்லை, இது ஒரு படித்த வர்க்கத்தினுடைய கோரிக்கையாகவும் கண்டுபிடிப்பாகவும் மட்டுமே இருக்குது. இன்னும் அடித்தட்டு மக்கள்கிட்ட இதனுடைய ஆபத்து போய் சேர்க்கப்படலை. அடித்தட்டு மக்கள் ஒன்றிய அளவில் கொந்தளிச்சு எழுந்து இந்த சிஸ்டத்தில் மாற்றத்தை உருவாக்கினால் ஒழிய தேர்தலில் ஒரு ஜனநாயகத்தை நிறுவுவது என்பது சாத்தியமில்லை.
சரி, அப்படி பார்த்தீங்கன்னா ஜம்மு காஷ்மீரில் எப்படி ஜெயிச்சாங்கன்னு எடுத்துக்கிறது?
அதான் நான் சொன்னேன் இல்லையா, அந்த காரணி ரொம்ப முக்கியம். ஜம்மு காஷ்மீரில் நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா எல்லா சுவர்களையும் உடைச்சிங்க, எல்லா வீடுகளையும் உடைச்சிங்க. மாநிலம் என்பது குறைந்தபட்சம் ஒரு உள்ளக சுயாட்சி அளவில் இருந்த அரசியல் சட்டம் 370 பாதுகாப்பில் இருந்த அந்த மாநிலத்தை அந்த 370 உரிமையை பறித்து அதை ஒரு மாநிலமாக கூட இல்லாமல் சிதைச்சு 3 பகுதிகளாக
டெல்லி ஏரியா மாற்றிருக்காங்க, யூனியன்.
வெறும் உள்ளாட்சி மன்றங்கள் போல பிரித்து இவர்கள் செய்த அந்த அட்டகாசம் இருக்கு இல்லையா, அது வந்துட்டு 10 ஆண்டுகளில் காஷ்மீரில் வன்முறை அதிகப்படுத்தியிருக்கு. நிறைய செய்திகள் வர்றதில்ல. மீண்டும் அங்கே ஆயுத போராட்டம் தலை தூக்குறதுக்கு காரணமாக மாறியிருக்கு. அது சரி, ஒரு விஷயம். இன்னொன்று என்னன்னா, இவருடைய ஆட்சியை இராணுவத்தின் துப்பாக்கி முனையில் தான் செய்ய முடிஞ்சே தவிர இவர்களால் எங்கேயும் அமைதியாக ஆட்சி செய்ய முடியவில்லை. அதனால என்ன பண்ண முடியலன்னா, பெரும்பான்மையாக முஸ்லிம்கள் வசிக்கக்கூடிய அந்த மாநிலத்தில் இவர்கள் நம்பிக்கை பெற்ற கைத்தடிகளை எல்லா துறைகளையும் நியமிக்கவும் முடியலை. அப்போ என்னன்னா, நீங்கள் ஒரு ஃபேக் எலெக்ஷனை பண்ணுறதுக்கு கூட உங்களுக்கு சோல்ஜர் வேணும் இல்லையா?
ஆமாம் ஆமாம்,
அப்போ அது அங்கே சாத்தியப்படலை. நம்ம ஹரியானாவில் ஒரு ஃபேக்டர் சொல்கிறோம்ல, இவங்களுக்கு அதிகார வர்க்கம் என்பது 10 ஆண்டுகளில் இவர்களுக்கான ஆள்களை போட்டு நிரப்பி வச்சுருக்காங்க.
கரெக்டு. ம் ம்
இது அவங்களால காஷ்மீரில் செய்ய முடியாது. அது மட்டும் இல்லை, ஆயுத போராட்டம் வந்துட்டு இன்னைக்கு மறுபடியும் அங்கே தலை தூக்க ஆரம்பிச்சிருக்கு.
தலைவர் காரணம்.
அப்போ இந்த சூழ்நிலையில் இவர்கள் விட்டா போதுன்னு ஓடுற இடத்துல தான் இருக்கிறாங்க. ஏன்னா பாஜக ஆட்கள் பிரச்சாரத்துக்கே போக முடியல, அவ்வளோ கடுமையான எதிர்ப்பு.
ம்
அதனால் அவர்களால் நிச்சயமாக ஜம்மு அண்ட் காஷ்மீரில் இப்போ மட்டும் இல்லை, எழுதி வச்சுக்கோங்க, இன்னும் 20 வருஷத்துக்கு ஜெயிக்க முடியாது, அந்த பகுதியிலேயே அரசியல் பண்ண முடியாது அப்படின்றது தான் நிலைமை.
ஓகே, நன்றி தோழர்.
நன்றிங்க.